ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி இனிய காலை வணக்கம். அடுத்த வீடியோ போடும்போது கண்டிப்பாக என் பேரை மறக்காமல் சொல்லுங்கன்னு ரெண்டு பேர் சொல்லியிருந்தேங்க. ஒரு பாப்பா பேர் வந்து காயத்ரி செந்தில், ஒரு பாப்பா வந்து இலங்கையிலிருந்து ஃபாத்திமா சஜிதா. ஹாய் சாமி. இன்னும் நிறையா கமெண்ட் வந்துருந்துச்சு. ஒரு பாப்பா வந்து என் தங்கச்சின்னு சொல்லி சொல்ல சொல்லியிருந்தீங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்காமல் விட்டுட்டேன். நிறைய கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. நேற்றெல்லாம் கமெண்ட்ஸ் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஏதாவது ஒரு வீடியோ போட்டுக்கிட்டே இருங்க அப்படின்னெல்லாம் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. முடிஞ்ச நான் அதெல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் <laughs> தொலைவி எடுத்து சைடில் நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த இடம் காட்டுக்குள்ளே தான், காடு தாங்க இது. மேக்ஸிமம் காடு தாங்க. பாருங்க, ஃபுல்லாக காடு தான். வந்து இங்கே ஒரு 5 நிமிஷத்தில் நான் வீடியோ எடுக்கலான்னு செல் எடுக்கிறேன், வண்டி வந்து போய்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட பாருங்க, இப்போ ஆட்டோ வருது, வண்டி வந்துட்டு சரி இனி இதுக்கு மேலே நம்ம வெயிட் பண்ண வீடியோவே எடுக்க முடியாது அப்படின்னு போட்டு தான் வீடியோ ஆன் பண்ணிட்டேன். நிறைய வண்டி பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷத்துலேயே ஒரு 40 வண்டிக்கு மேலே போயிருக்கும். பரவாயில்ல, இந்த இடத்துலையும் டிராஃபிக் இருக்குது பாருங்கள். பேசாமல் ஒரு டீ கடை போட்டால் கூட பொழைச்சிக்கலாம் போலயே. இப்போ இங்கே எதுக்கு வந்தாங்கன்னா தயிர் வாங்கலான்ட்டு போனேன். தயிர் கடையில் இல்லை. காலையில் வந்து காயத்ரி வந்து அவரைக்காய் பொரியல் செய்யலான்னு அவரைக்காய் அரிஞ்சிட்டு இருந்தா, குழந்தைய வச்சுட்டு இருந்தேன். அப்புறம் சரி டைம் ஆகுது தயிர் வாங்கிட்டு வாங்கினா 9 மணிக்கு போனால் அங்கே எங்கே இருக்குங்க தயிர் இல்லை. சரி ஏதாவது வீட்டுக்கு கிளம்பிட்டேன். ஏதாவது ரசமாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். நேற்று செஞ்ச இது ரவை கிடக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா எலுமிச்சிங்காய் சாப்பாடு. இதுதான் இன்றைக்கி டின்னர். இந்த டின்னருங்கிற டிஃபன், டின்னர்னே வருது. நீங்களே என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். பாப்பா உங்கள் பேரெல்லாம் சொல்லிட்டேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.